ஏக்கா ஏக்கா பாக்கா சாப்பிடல. அச்சோ என்னக்கா பிள்ளை தூங்கிட்டானோ? ஆமாம் டி, அவனுக்கு கொஞ்சம் அசதியா கிடந்துச்சு உடம்பு பாத்திக்க. நல்லா சூட சுடுதண்ணி வச்சு ஊத்தி விட்டனே, அதே தூங்கிட்டா பாத்திக்க. அச்சோ சாப்பிடாமலே தூங்கிட்டானே, நான் வேற சாப்பாடு செய்யறதுக்கு கொஞ்சம் நேரமே போச்சே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, அவன் தூங்கி எந்திரிச்சு பிறகு சாப்பிட்டு விடுவான். சரிக்கா, இந்த நீ சாப்பிடு. குழம்புல உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துட்டுக்கா. கவி நீ சாப்பிட்டுக்கிடுவால, இல்ல வேற ஏதாச்சும் குழம்பு ஆக்கணுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாட்டி, நம்ம சாப்பிடுற சாப்பாடு அவனுக்கு சாப்பாடு ஊட்டி பழகிப்படுத்திட்டோம்ல, அதே தான் சாப்பிடுவான். அவனும் இது சாப்பிடுவான். சரிக்கா நீ சாப்பிடு. கேட்டி அம்மா உன் மாமியா எங்க? ஆமா எங்க போயிருக்க போது? எல்லாம் சின்ன பொண்ணு மாமியார் கூட உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு கதை பேசிட்டு கிடக்கும், இல்லைன்னா வேற ஏதாவது மாமியார் கூட உட்காந்துக்கிட்டு பேசிட்டு கிடக்கும். உங்க மாமியார் இல்லல, அதனால ஊர்ல இருக்கிற எல்லா மாமியார் கிழவி கூட மாத்தி மாத்தி உட்காந்து கதை பேசுறதா என் மாமியாருக்கு பூரா வேலையும். எப்படியும் மத்தியானம் சோத்துக்கு இந்த வீட்டுக்கு தானே வரணும், நீ சாப்பிடுக்க. என்னடி வசதி, ஏதோ உன் வீட்டு வாசல்ல வண்டி வந்து நிக்கிற மாதிரி ஏதோ சத்தம் கேக்கு. அதான் எனக்கு தெரியலக்கா, வா போய் பாப்போம். என்னது வண்டியில சாமான்லாம் வந்து இறங்கிட்டு கிடக்கு? உங்க வீட்டுக்கு எதிர் வீடு காலியா கிடந்துச்சுல, அந்த வீட்டுக்கு தான் யாரோ புதுசா குடி வந்திருக்காவ போல இருக்கு. அதையும் சாமான் தட்டு முட்டுன்னு எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்கிட்டு கிடக்காவோ. யாரா இருக்கும்? என்ன ஏதோ ஒரு பொண்ணு வந்து இறங்கிருக்கு. பார்க்கும்போதே தெரியுது நல்லா படிச்சுப்புட்டு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா அவன் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டா. பணக்கார வீட்டு பொண்ணுங்களா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பார்க்கவும் மாட்டாவோ பேசவும் மாட்டாவோ, அவங்களையே சுத்தமா மதிக்க கூட மாட்டாவோ. எம்மாடியோ பெரிய திமிரு பிடிச்ச விளையாட்டு இருப்பா போல இருக்கே. அவன் நிக்கிற தென்னை வீட்டுல பாருங்க, எல்லாரும் கண்ணாடிய மூக்குக்கு போடுவாங்க மூஞ்சிக்கு போடுவாங்க. இவ பாத்தீங்களா மண்டையில இருக்கிற கொண்டைக்கு போட்டிருக்க. இவ கொண்டு வந்திருக்க சாமான்லாம் பார்த்தா எப்படி வசதியான வீட்டுல இருந்து தான் வந்திருப்பா போல இருக்கு. பணம் திமிரு பிடிச்ச விளையாட்டு இருப்பா போல இருக்கு. பார்க்கும்போதே தெரியுது இவெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரி நம்மளெல்லாம் மதிப்பாளா. கேட்டி அந்த பொண்ணை பார்த்து ஒரு செகண்ட் ஆகுது, அதுக்குள்ளார தப்பா பேசாதடி வசதி. ஒருத்தங்களை பார்க்கும்போது தெரியாது பாத்துக்க, அவங்களோட பழகுனாத்தி அவங்களுடைய கேரக்டர் அவங்களுடைய குணம் எல்லாமே வந்து தெரியும். பார்க்கும்போது வச்சு நமக்கு தப்பானவங்க நம்ம வந்து சொல்ல முடியாது, அது ரொம்ப பெரிய தப்பு பாத்துக்க. அவங்களோட பேசி பழகினா தானே அவங்களோட குணம் தெரியும். பேசாம வந்து நம்ம சொல்லக்கூடாது பாத்துக்க. நீ வேறக்கா இந்த பணக்கார வீட்டு சவகாசம் நமக்கு எதுக்கு? நான் எப்படி பார்த்தா பணம் காசு இல்லாத நாமெல்லாம் போகணும் வனவாசம். சரி வாக்க நாம உள்ள போவோம். யாரோ வந்திருக்காங்கன்னு நினைச்சு நாமளும் சாப்பிட்டு இருக்க சாப்பாட்டை பாதியில வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா கடைசியில யாரோ நமக்கு என்ன வந்துச்சு, யார் வந்தா என்ன யார் போனா என்ன, நாம போய் நம்ம சாப்பிடுற வேலையை பார்ப்போம். நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்து வேலைக்கு பார்த்தா வேலை நடக்குமா? வாக்க போவோம். நல்லா இருக்கு விநாயகம். யாரோ வந்திருக்காங்க வாக்க வெளியே போய் பார்ப்போம்னு சொல்லி கூட்டி வந்துட்டு கடைசியில வாக்க உள்ள போவோம்னு கூட்டிட்டு போறா. என்னத்த சொல்ல.
மேடம், வண்டியில் இருக்கிற சாமானெல்லாம் இறக்கி உள்ள கொண்டு போய் வைக்கணும்ல. பக்கத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் யாராச்சும் இருந்தா போனை போட்டு வர சொல்லுங்க.
அச்சோ நானே இந்த ஊருக்கு புதுசாச்சே, எனக்கு இங்க யாருமே தெரியாதே.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? நான் ஒரு ஆள் எப்படி சாமான்லாம் கொண்டு போய் வைக்க முடியும்? அட்லீஸ்ட் யாராச்சும் ஒருத்தராச்சும் இருந்தா தானே உதவிக்கு கொஞ்சம் கூடமாட ஒத்தசிக்க இருக்கும். கொஞ்சம் பாருங்க, யாரையாச்சும் வர சொல்லுங்க.
திடீர்னு சொன்னா நான் யார்கிட்ட சொல்றது?
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, எவ்வளவு அழகு. பொட்டியும் கைமா நிக்கிறத பார்த்தா இனிமேட்டு இந்த பொம்பளை இனி இந்த ஊர்ல, அதுவும் நம்ம வீட்டுக்கு எதிரில தான் இருக்க போறா போல இருக்கே. சிங்காரம் அடிச்சதுடா உனக்கு லக்கு. இவ்வளவு நல்லா காஞ்சி போய் தீஞ்சு போய் வாடி போய் வதங்கி போய் ரொம்ப சோகமா இருந்த நம்ம வாழ்க்கையில கண்ணுக்கு குளிர்ச்சியா எதமா இருக்கிறதுக்காண்டி ஒரு கருப்பு ரோஜா நம்ம வீட்டுக்கு எதிரிலேயே குடி வந்திருக்கே. அட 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 அட, இதை விட அற்புதமான செய்தி என்னவா இருக்கும்? Excuse me.
Yes.
By the by, I am Singaram. வீட்டுக்கு வாங்கணும் அலங்காரம், தீபாவளி வந்தா சுடுவாங்க பலகாரம். Can I help you?
Oh my goodness, you know English?
Yeah, I know all English, Tanglish, Vanglish.
Oh okay. By the by mister Singaram, நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன்.
பார்க்கும்போதே தெரியுது, இந்த ஊர்ல இவ்வளவு அழகான ஒரு பொண்ணை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. இதுதான் முத முறை.
<laughs> You naughty guy, funny.
ஐயோ, நான் பண்ணி இல்லைங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரே.
ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே. இந்த லக்கேஜ்லாம் கொண்டு போய் உள்ள வச்சு வைக்கணும். நான் புதுசா வந்திருக்கனால இந்த ஊர்ல யாருமே எனக்கு தெரியாது. கொஞ்சம் நீங்க உதவி பண்ண முடியுமா?
அட என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? உதவின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே ஓடி வந்துருவாங்களா இந்த சிங்காரம். கழுத்துல போடுவாங்க மாலை, ஜல்லிக்கட்டுனா சீனி பால் வரும் காலை. உதவியே கேட்காதீங்க, உத்தரவு போடுங்க, உடனே செஞ்சு முடிச்சிடுறேன். இந்தா நானே கொண்டு போய் உள்ள வச்சிடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க, கொஞ்சம் ஒதுங்கி இருங்க.
ஓ thank you. தம்பி, லக்கேஜ் இருக்கிறதுக்கு இவர் வந்துட்டாரு. இவர் கூட வச்சுக்கிட்டு எல்லா லக்கேஜும் உள்ள கொண்டாந்து வச்சிருக்கேன், சரிங்களா?
ஆ சரிங்க மேடம். ஆ எக்ஸ்கியூஸ் மீ மேடம், ஒரு நிமிஷம். நீங்க என்ன விஷயமா இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க? எவ்வளவு நாள் இருப்பீங்க?
நான் வேலை விஷயமா வந்திருக்கேன். இனிமேட்டு இந்த ஊர்ல தான் இருப்பேன்.
அப்படியா? என்ன வேலை?
நான் பேசிக்கா ஒரு டீச்சர்.
என்னது டீச்சரா? அது இவ்வளவு அழகா இருக்காங்களா? அப்படின்னா அன்பா அடக்கமா, அதுலயும் அடிக்காத பொண்டாட்டே கலப்பாவோ. டீச்சர்னாலே அன்பா தானே இருப்பாவோ. இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில அமைஞ்சிருந்தா நம்ம வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சிருக்குமே. இப்ப ஏன் ஒண்ணு கெட்டு போல சிங்காரம், உன் பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்க இந்த பலகாரத்தை அடுத்து உன் பார்த்து கரெக்ட் பண்றதுக்கு முன்னாடி நீ எப்படியாச்சும் ஒரு பாட்டை போட்டு இந்த கருப்பு ரோசாவை கவந்துரு. நெருப்பா இருக்கிற நம்ம வாழ்க்கையில அந்த கடவுளா பார்த்து நமக்கு இப்படி ஒரு கருப்பு ரோசாவா அமைஞ்சிருக்கா. இதுதான் நமக்கு வாழ்க்கையில கிடைச்சிருக்க ஒரே சான்ஸ். எப்படியாச்சும் இந்த டீச்சரை கரெக்ட் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆயிடு வேண்டியா. யோ என்னையா பகல் கனவா? சீக்கிரம் இந்த பாத்திரத்தெல்லாம் கொண்டாந்து உள்ள வை, நான் அங்க இருக்கிற பாத்திரத்தை கொண்டாந்து வைக்க. எப்பா என்ன கணக்கு கணக்குது? ஒவ்வொரு பொட்டிக்குள்ளயா ஒரு ஆள் குத்து வச்சு உட்காந்து கிடக்க மாதிரியா கிடக்கு. இந்த பொட்டியை தூக்க முடியலையப்பா.
அடே சிங்காரா,
நீயா? என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட? நான் கூட ஒரு நிமிஷம் பயந்துல போயிட்டேன். என் பொண்டாட்டி தான் கூப்பிடறாளோன்னு நினைச்சுட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். என்னடா பக்கத்து வீட்ல இந்த பொட்டியை தூக்கிட்டு கிடக்க?
அதுவாமா, நம்ம பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்காங்களா, பாத்திரம் எல்லாம் இருக்கிறதுக்கு உதவிக்கு ஆள் வேணும்னு சொன்னாவோ, அது உதவி பண்ணலாம் வந்தேன்.
அது சரி. ஏன்டா குடிக்கிற நாயே, உன் பொண்டாட்டி கொடுக்குற அடியை தாங்க முடியாம எங்கன்னா குடிச்சுட்டு மட்டையாய் ஊந்து கிடப்பேன். இப்போ என்னடா பக்கத்து வீட்டுக்கு குடி வந்திருக்காங்களே, அந்த குடும்பத்துல இருக்க பொட்டி படிக்கலாம் கொண்டு போய் குடிச்சிட்டு கிடக்க.
என்னமா பேசுற நீ? பக்கத்து வீட்டுக்காரங்களா நாம நல்லா பாத்துக்க தானே, அந்த ஆண்டவன் நம்மளையும் நல்லா பாத்துக்கிடுவான்.
நானும் பார்த்து பார்த்தேன். நீ அந்த பொம்பளையோட நின்று பேசிட்டு கிடந்தேன், நானும் பார்த்தேன்.
ஏமா வார்த்தை சொல்றதுக்கு என்ன? இந்த பாருமா, அந்த பொண்ணு பார்த்தல, அது பொண்ணு இல்லம்மா, டீ கடையில இருக்கிற பண்ணு நல்லா எப்படி அழகா இருக்க பத்தியா, பள பளன்னு. அவளை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போட்டு பாத்துக்க. அந்த மாதிரி ஒருத்தி ஓட்டுக்கு மருமவளா வந்துட்டா நீ ராணி மாதிரி கடந்திருப்பேன்.
யாதே இந்த சின்ன குழந்தை மருமவ ராணி இருக்காளே, அவள மாதிரியா?
ஐயோ அந்த அக்கா இல்லம்மா, நீ மகாராணி மாதிரி சும்மா தங்க நகைய உடம்பு பூரா போட்டுக்கிட்டு பட்டு புடவை கட்டிக்கிட்டு சும்மா பல பல இருந்திருப்பேன். இந்த பொண்ணை பார்த்தல, டீச்சரா டீச்சர் தான் யாரு? மாசம் மாசம் சம்பளம் வாங்குற வாத்தி யாரு? பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுமா. அவ்வளவு ஏன் நம்ம இஷ்டப்பட ஜாலியா இருக்கலாம். காலையில வேலைக்கு போனா சாயங்காலம் தான் வருவா பாத்துக்க. நீ வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம்ல. இந்த மாதிரி ஒரு பொண்ணு வீட்டுக்கு மருமகளா வந்தா எல்லாம் மாமியாரும் அதிர்ஷ்டக்காரர் தான். என் பொண்டாட்டி வசதி பாரு, 24 மணி நேரம் வீட்லயே குத்த வச்சு உட்காந்து கிடக்கா. நிம்மதியா நீ வீட்டுல ஒரு வாய் சோறு உட்காந்து திங்க முடியுதா? ஏதாவது ஒண்ணு நொய் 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 நொய்ன்னு சொல்லிட்டே கிடக்காதானே.
ஆமாண்டா, உன் பொண்டாட்டி வீட்டுல கிடக்கான்னு தெரிஞ்சா போதும், நான் வீட்டுக்கு வெளியே தான் சுத்திட்டு கிடப்பேன். அவ எப்ப வீட்டு வீட்டு போனாலும் அப்பதான் நான் வீட்டுக்குள்ள போவேன்.
இந்த மாதிரி கஷ்டம் உனக்கு வேணாம் நான் சொல்லுவேன். ஏம்மா எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமா, எப்படியாவது கட்டி வச்சுக்குமா?
அட பாவி, அப்ப உன் பிள்ளை?
அவங்களுக்கெல்லாம் தொல்லை. அவங்க ஆத்தா காரி குடிச்சு சேர்ந்துக்கிட்டு என்னையும் அடிக்க வரா. அவ்வளவு ஏன் உன்னை கூட பலமுறை அவன் திட்டிருக்கான்ல.
ஆமாண்டா, பிஞ்சிலே பைத்துது. அவங்க அம்மா மாதிரி அப்படியே உடம்பெல்லாம் நஞ்சு.
அதுக்கு தான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணா பார்த்து கட்டி வை, நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் பாத்துக்க. என் மவனுக்கு என்ன வேணாலும் என் பொண்டாட்டியே வாங்கி கொடுத்துட்றான். அப்படி இருக்கும்போது அப்பங்கார அவசியம்ன்றது அவனுக்கு தெரியவே மாட்டேங்குது பாத்துக்க. அவங்க அவங்க போக்குல ஜாலியா கிடக்காவோ. நான்லாம் அவங்களுக்கு ஒரு ஆளவே தெம்பு இல்லை. ஏம்மா எப்படியாச்சும் எனக்கு இந்த பொண்ணை கட்டி வைமா ப்ளீஸ் பாபு, காலில் கூட விழுறமா.
சரி சரி சரி, அழுவாத அழுவாத. நீ உன் பொண்டாக்கிட்டே மாங்கு மாங்குன்னு குத்து வாங்கும் போதெல்லாம் எனக்கு கஷ்டமாதே கடந்துச்சு. இருந்தாலும் உனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். இதுக்கப்புறமாச்சும் உன் வாழ்க்கை நல்லா இருந்தா சரி, நீ கவலைப்படாத. இந்த பொண்ணை நான் உனக்கு கட்டி வைக்கிறேன். கமுக்கமா இருந்து காரியத்தை சாதிப்போம். Okay done.
சரிம்மா நீ போய் வேலையை பாரு. இந்த பொட்டியில கொண்டு போய் நான் உள்ள வச்சுட்டு அப்படியே ஒரு பட்டியை போட்டுட்டு வந்துடுறேன்.
சரிதான்டா, எல்லாரும் பூவை கொடுத்து தான் பொண்ணை கரெக்ட் பண்ணுவோம். ஆனா நீ இந்த பொட்டி கொண்டு போய் கொடுத்து கரெக்ட் பண்ண போறியா? போ போ.
என்னமா சொல்லிவிட்டேன், கரெக்ட் பண்றதுக்கு கையில ஒரு பொருள் கிடைச்சா போதாதா? அது பொட்டியா என்ன பூவா என்ன என்ன, ஆக மொத்தத்துல நம்ம பொண்ணை தானே கரெக்ட் பண்ண போறோம். நீ போமா, நான் பாத்துக்கிறேன்.
நல்லா வருவட்டா, நல்லா வருவேன். உன் பொண்டாட்டி வீட்டுல தான் கடகா போல இருக்கு. அங்க வந்து பார்த்தா இங்க நல்லா தெரிய மாட்டுக்க. அவ கண்ணுல மட்டும் சிக்கிறாதே, அப்புறம் சிக்கி சின்ன பின்னம்னு ஆக்கிடுவேன்.
ஐயோ நான் பாத்துக்கிறேன், நீ போமா. பொண்டாட்டி முக்கியமா பொட்டி முக்கியமானு பார்த்தா எனக்கு பொட்டி தான் முக்கியம். இந்த பொட்டியை கொண்டு போய் கொடுத்து அந்த குட்டியை கரெக்ட் பண்ண போறேன். சின்னமணி, சின்னமணி.
ஆ சொல்லுங்க.
இங்க பாரு சின்னமணி, என்ன வாங்கிட்டு இருக்குன்னு.
என்னதுங்க இது? இது கொசுவெல்லாம் போட்டு கிடக்கு. ஓ புரிஞ்சு போச்சு, காய் கொட்டி வைக்கிற கூடையா?
ஐயோ சின்ன பொண்ணு, இது காய் கொட்டி வைக்கிற கூட கிடையாது. நாம கஷ்டப்பட்டு பெத்தோம்ல புள்ள, அந்த புள்ளைய போட்டு தூங்க வைக்கிறதுக்காண்டி அவனுக்காண்டி வாங்கியிருக்க தொட்டிலு.
என்னது தொட்டிலா?
ஆமா, ராத்திரி பகல குழந்தைய கீழே தானே போட்டு படுக்க வச்சு தூங்கிட்டு கிடக்கும். நம்ம வீட்டுல தான் ஒரு கட்டில் கூட இல்லையே, அதனாலதான் அவனுக்காண்டி இந்த தொட்டில நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தீங்க. இது கொசு கடிக்காம இருக்கிறதுக்காண்டி கொசு வலையும் கொடுத்துருக்காவோ. வேணும்னா இப்படி போட்டுக்கலாம், வேணாம்னா இழுத்து விட்டுக்கலாம். மத்தபடி குழந்தைய இதுல போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கலாம்.
அப்படியா? எனக்கு சூப்பரால இருக்கு. அப்ப கொசுல குழந்தைய கடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லல்ல.
ஆமா, ராத்திரி ஏன்னா கொசு வந்து குழந்தை கடிச்சு கொடுத்துடலாம். நாம உட்காந்து உட்காந்து குழந்தைய பாக்குறதா கிடக்கு. என்னத்த நம்ம கண்ணை முழிச்சு பார்த்தாலும் எப்படிதான் அந்த கொசு கடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி இப்படியே சுத்தி குழந்தைய கடிச்சு விட்டுருதுல, அதனாலதான் இதுக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆஹா, குழந்தைய போட்டு தூங்க வைக்கிறான். அரிய வகை மிஸ்ரா அழகத்தியம் கிடக்கு.
ஏ ஆச்சி, குழந்தைக்காக தொட்டில அவர் ஆச்சி ஆச்சியா வாங்கிட்டு வந்திருக்காரு. இங்க வந்து அரிய வகை மிஷின் சொரிய வகை மிஷின் சொல்லிட்டு கிடக்க.
ஏட்டி அத்தி இல்லாட்டி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அம்மாவோட புடவை ஆயாவோட புடவை அந்த புடவையில யானையை கட்டி போட்டு அதுல குழந்தைய போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவோம். காலங்காலமா அதுதான் வந்து எங்களோட பழக்கம் வழக்கம். ஆனா பணம் கொடுத்து நாங்க அந்த மாதிரி தொட்டில கட்டிலாம் வாங்குறது இல்லையா மாத்தா. நீங்க தான் உங்க பிள்ளைக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து குடுக்கீங்க. உன்னைய கூட நான் புடவையில போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டேன். அப்படி சுகமா தூங்குவ நீ. இது உன் பிள்ளைக்கு நீ பணம் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கே. என்ன பண்ணுவ? அவ்வளவு தீமிடி ஏறி போய் கிடக்கும் உங்களுக்கு. ஆமா எம்பிட்டு இதே?
இதுவாச்சு 5000 ரூபாய்.
என்னது 5000மா? அடி ஆத்தாடி, 5000 சொன்னாலே அதுக்கு எத்தனை சைபர்னு நான் கையை விட்டு தான் எண்ணிட்டு கிடப்பேன். ஆனா நீங்க காசு கொடுத்து இவ்வளவு பெரிய பொருள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க மாப்பிள்ளை தம்பி.
எல்லாம் யாருக்காக ஆச்சு? எல்லாம் என் மாமனுக்காக தானே. கஷ்டப்பட்டு ஓடி ஆடி சம்பாதிக்கிறது உட்காந்து சாப்பிடுறதானே. அதே மாதிரிதான் என் பிள்ளைக்கு இல்லாததா சொல்லுங்க பாப்போம். அதனாலதான் அவனுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரியா போச்சு. பிள்ளைங்க கேட்கறது கேட்காததுன்னு எல்லாத்தையும் வீட்டிலே வாங்கி கொடுத்துருவாங்க. கேட்டோமா நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கஷ்டமே தெரியாம பிள்ளைய வளர்க்குற வசதி அதுக்கு கண்டபடி ஊர் மெஞ்சிட்டு கிடக்குங்க. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா இதுங்களுக்கு ரோசை போட்டுக்கிட்டு வரோம். நமக்கு எதுக்கு வம்பு? ஏப்பா மாப்பிள்ள, என்ன இதுல ஒரு 5-6 மாசம் குழந்தை வரைக்கும் போட முடியுமா?
அவ்வளவுலயே போட முடியுமான்னு தெரியாது. ஆனா 3 மாசம் 4 மாசம் குழந்தைக்கு வரைக்கும் போட்டுக்கலாம்னு சொன்னாவோ.
அவ்வளவுதானே? ஏப்பா 3 மாசம் கண்ணை மூடி திறக்கிற மாதிரி குடு குடு குடுன்னு போயிடும். அதுக்குள்ள புள்ள வளர்ந்துடும். இன்னும் 5000 ரூபாய் குத்தி இந்த தொட்டில வாங்கி இருக்கீங்க. 3 மாசம் பிள்ளைகளுக்கு போட்டுவிட்டு மிச்சத்தை இதை தூக்கி கொண்டாந்து பரன் மேல போடுவல இல்ல காயில கடையில போடுவல? இவ்வளவு காசு கொடுத்து வாங்கணுமா சொல்லுங்க பாப்பா? ஏன் தொட்டில கட்டி ஆலையில படுக்க வச்சு உங்க பிள்ளைக்கு ஆகாதோ? பணம் கொடுத்துட்டே இந்த மாதிரி பல பலன்னு ஏதாச்சும் பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா என்ன? பணம் இருக்குன்றதுக்காண்டி கண்ட மணிக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடாது பாத்துங்க.
ஏ ஆச்சி, நீ பேசாம அமைதியா இரு. எங்க பையனுக்காண்டி நாங்க வாங்குறோம், உனக்கு என்ன?
ஆமா ஆமா, நீங்களாச்சும் உங்க பையனாச்சும் பச்சாமி. நமக்கு என்ன வந்துச்சு? எங்க வீட்டு சொத்தா அது. நான் போறேன், உங்க இஷ்டப்படி பண்ணுங்க.
இந்த ஆச்சி எப்பவுமே இப்படிதான் ஏதாச்சும் ஒண்ணு பேசிக்கிட்டே கிடக்குது. கேக்க அருமையா இருக்குயே. மழை காலத்துல கூட இது போட்டு விட்டோம்னா போதும், கொசு கடிக்காதுல நம்ம மாவனுக்கு. இதோட அருமை எங்க ஆச்சிக்கு தெரியல பாருங்க, அதான் அப்படியே பேசிட்டு போகுது.
சரி விடு, குழந்தைய கொண்டு வந்து இதுல போடு, அவன் தூங்குறானான்னு பாப்போம்.
ஆ சரிங்க.
அட அட அட, என்ன ஒரு வாழ்க்கை, என்ன ஒரு அற்புதமான வாழ்க்கை. இப்படி ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன். தவமா தவம்ல இருந்தேன். பல பலன்னு பங்களா வீடு, பக்கத்துல ஒரு அடர்ந்த காடு, வீட்டுக்கு பின்னாடி குளு குளுன்னு ஒரு ஸ்விம்மிங் பூல் பாரு, அதுல எல்லாம் சொகுசா குளிக்க போற பாரு, செம ஜோரு. இதுக்கு முன்னாடி இருந்தது வீடா? குப்பை காடு. அது ஒரு ரூமா? கச கசன்னு இருக்கும், ஒரு பியானு கூட இருக்காது. கரும ஜன்னலை திறந்தா ஒரு காத்து கூட வராது. ஆனா இங்க அப்படி இல்ல, கக்குச்சில ஏசி, கார்ல ஏசி, வீட்டுல ஏசி, ஆக மொத்தத்துல ஏசியா ஏசி. யாரும் தொல்லை இல்லாம நிம்மதியா இருக்கு. சக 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 சக. இந்த அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே ஸ்விம்மிங் பூல்ல ஒரு ஆட்டம் போட்டு எம்பிட்டு நல்லா கிடக்கு. இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு அந்த மனுஷனுக்கு கொடுத்து வைக்கல.
மேடம் இளநீ
இங்க கொண்டாந்து கொடு பழனி.
மேடம், மத்தியானத்துக்கு என்னென்ன சமைக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கப்புறம் சமைச்சிருவேன்.
அப்படியா? நீ ஒண்ணு செய்யி, ஓடுறது தாவறது போறது ஓடுறது பொறக்கிறது கிடக்கிறது தரையில மேயறது வானத்துல பறக்கிறதுன்னு எத்தாச்சும் புடிச்சு போட்டு செஞ்சு வை, சரியா? எனக்கு பிடிச்சது நான் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ, இவ்வளவு செஞ்சா அப்ப மிச்சமாயிடுமே.
யாரே மிச்சம் மண்ணை தூக்கி குப்பையில போடு. நான் சொல்ற வேலை செய்யணும், அதான் உனக்கு வேலை பத்திக்க. அதுக்காக தான் உனக்கு சம்பளம் கொடுக்க போறேன். நான் சொன்னதை மட்டும் செய்யு, தேவையில்லாத வேலை பேசிட்டு கிடக்காத.
Okay madam.
எப்ப எப்ப எப்பா அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே குளு குளுன்னு ஒரு இளநியை குடிச்சது உடம்பு குளிர்ச்சியா இருக்கும் போல. வேலை செய்யறதுக்குலாம் ஆள் வச்சாச்சு, நமக்கு ஒரு வேலையே இல்லை, சும்மா தான் கிடக்குறோம். இருந்தாலும் இந்த வாழ்க்கை நல்லாத்தே இருக்கு. அங்க இருந்தோம்னா வீட்டு வேலை காட்டு வேலைன்னு அத்தனை வேலையை நான் தான் துவைச்சு கிடக்கணும், காடு கஷ்டப்பட்டு கிடக்கணும். ஆனா எனக்கு இங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, செம ஜாலியா இருக்குப்பா.
மச்சா மச்சா தங்கச்சி.
நீங்களா? நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
என்ன மச்சான் ஏன் வந்தேன்னு கேக்குறேன்?
ஆமா, உங்களை நம்பினதுக்கு நான் தானே மோசம் போய் நடு ரோட்ல நிக்கிறது கிடக்க. இதுக்கப்புறம் எதுக்காக இங்க மறுபடியும் இங்க வந்தீங்க சொல்லுங்க? இந்த வீடு வேணா நாங்களாம் யாரும் வேணா சொல்லி தானே போனீங்க.
நான் அப்படி சொல்லிட்டு போலியா மச்சான், உங்க அக்கா கறி தானே அப்படி சொன்னா.
போதும், இனிமேட்டு அக்கான்ற உறவுன்ற கிடையவே கிடையாது. அப்படி சொல்லாதீங்க, எனக்கு யாரும் அக்கான்றது கிடையாது. அப்படி சொல்லுங்க. இப்ப எதுக்காக இவர் வந்திருக்காரா?
தங்கச்சி நீங்க எல்லாரும் கோவப்படுறது சரிதான், ஆனா அவ பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? அவ மாதிரி இந்த மாதிரி விஷயம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் முதல்ல உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த இவ்வளவு அளவுக்கு பெருசா வளர விட்டுருக்க மாட்டேன். சத்தியமா எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
இந்த பாருங்க, சம்மந்தி இருக்கோ இல்லையோ எங்களுக்கு அது தேவையில்லை. ஆக மொத்தத்துல உங்களோட சவகாசமும் உங்களோட சம்மந்தம் எங்களுக்கு தேவையில்லைன்னு தான் நாங்க சொல்லுறோம். மாசம் மாசம் என் புருஷன் வாங்க வாங்கன்னு சம்பாதிச்சு கொடுத்த காசு பூராத்தையும் நல்லா ஏமாத்தி பொண்டாட்டி புருஷனும் சேர்த்து சொகுசா இருந்தீங்களா? இப்ப நாங்க தான் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம். இனி காலத்துக்கு கஷ்டப்படணும்னு எங்களுக்கு ஒண்ணும் அவசியம் கிடையாது. உங்களை நம்பிட்டு கிடந்தா அவ்வளவுதான் எங்க வாழ்க்கை அதோ கதிங்க. முதல்ல இங்கிருந்து போங்க.
தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருக்கேன். நான் அவளோட இருக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். நீங்க கோமா இருக்கிறதுல ஒரு நியாயம் உண்டு, ஆனா எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை மச்சான், நம்பு மச்சான்.
இங்க பாருங்க, நீங்க நல்லவரா கூட இருந்துட்டு போங்க, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எங்களுக்கு வேணாம். இதுக்கப்புறமாச்சு நாங்க நல்லபடியா வாழணும்னு நினைக்கோம். உங்களெல்லாம் நம்பி எங்க வாழ்க்கை நடு ரோட்ல போனது போதும். இனி நாங்க எங்களை பாத்துக்கிறோம், நீங்க உங்களை பாத்துக்கிடுங்க. என்ன சண்டை போடுற மாதிரியே போட்டுட்டு போயிட்டு இப்ப அப்படியே நைஸா உங்களை அனுப்பிச்சு விட்டாவளோ? சமாதானப்படுத்தி முதல்ல நீ போய் அவங்க வீட்டுல சேர்ந்துக்க, பிறகு நான் வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பி விட்டாவளோ? சொல்லுங்க. அப்படி எதுவும் இருக்குங்க. ஏன்னா வீடு விட்டு போற மாதிரி போயிட்டாவல, வெளியே போய் தங்கறதுக்கு எதுவும் வீடு வசதி கிடைச்சிருக்காது, அதனால இப்படி பண்ணிடுறாங்க.
அப்படி இல்லம்மா மச்சான், உன்கிட்ட இருந்து மாசம் மாசம் வாங்கி சம்பாரிச்சு சேர்த்து வச்சு காசு பூராத்தையும் அவ சேர்த்து வச்சு ஒரு சொகுசான வீடே வாங்கிட்டா பாத்துக்க.
எம்மாடியோ, என்னது சொகுசு வீடா? பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல, பீரோக்குள்ள கட்டுக்கட்டா நம்ம பார்த்தோம்ல, அந்த பணத்தை கொண்டு போய் வீட்டுக்கு தான் கட்டியிருப்பாவோ. நான் தான் அப்பயில சொன்னோம்ல, நல்ல ஏமாந்துட்டியலா? நீங்க சும்மாவே விட்டுருக்க கூடாதுங்க. வெளியே போகும்போது எப்படியாச்சும் அந்த பணத்தை நம்ம வாங்கிட்டு தான் விட்டுருக்கணும். போனா போது எவ்வளவு எடுத்து போவா, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 50,000 1 லட்சம் எடுத்திருக்குமா அப்படின்னு சொன்னீங்க. பாத்தீங்களா, ஒரு வீடே வாங்குற அளவுக்கு இந்த வீட்டுல இருந்து பணத்தை என் நகையை சொத்து தூக்கிட்டு போயிருக்காவோ. அவங்கள சும்மா விடக்கூடாதுங்க. சரோஜா எவ்வளவோ சொல்லிச்சு, நான் தான் கேட்கல. கடைசியில சொகுசு வீடு வாங்குற அளவுக்கு நீங்க பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க. நான் பரம ஏழையெல்லாம் கிடைக்கேன். 5 வருஷம் 10 வருஷம் வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்ட காசு பூரா இப்ப நீங்க வீடு வாங்குறதுக்கு தான் பயன்பட்டுச்சு, அப்படிதானே?
ஐயோ மச்சான், சத்தியமா எனக்கு இந்த விஷயமே தெரியாது பாத்துக்க. புது வீட்டுக்கு போலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டா. நான் தான் வரமாட்டேன்னு போற வழியில சண்டை போட்டு வந்துட்டேன். எனக்கு அவளுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, அவ ஒண்ணு என்ன அனுப்பல, நான் தான் சண்டையை போட்டு வந்துட்டேன். ஐயோ, உங்களுக்கு துரோகம் பண்ண அவன் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமத்துட்டே போவா, நானே சொல்லுறேன்.
ஏ எப்பா, போதும் போதும், நிப்பாட்டுக்கு உங்க நடிப்பு நாடகத்தையும்.
பணத்தை மோசம் போயிட்டீங்க, உங்க நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா நான் சொல்றதுதான் நேசம் பாத்துக்கிட்டுங்க. அவ சொகுசான வீடே வாங்கியிருக்கா, ஆனா எனக்கு அது சொகுசுலாம் வேணாம். அடுத்தவங்க வாயில வயிற்றுலயே அடிச்சு அதுல நான் வாழ்றதுக்கு விரும்பல. அதனால நான் தனியா இருந்தாலும் பரவாயில்லைன்னு வந்துட்டேன். உங்ககிட்ட சாரி கேட்டுட்டு போலாந்தே வந்தேன். இங்க பாருங்க மச்சான், உங்களோட சேர்ந்து வாழணும்னா வரல. ஆனா பண்ண எல்லா தப்புக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதனால மட்டும் உங்க மனசு சரியாயிடுமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் மன்னிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்ப என்ன உதவி வேணாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன். அவ்வளவையே அவ மேல கேஸ் கொடுக்கணும், அந்த வீட்டை நீங்க திரும்ப வாங்கணும், பணம் திரும்ப வாங்கணும்னா கூட சொல்லுங்க, நான் வாரேன், வந்து கேஸ் கொடுக்க.
எதுக்கு அப்புறம் என் வீட்டையே என் பணத்தை அவங்க மோசம் பண்ணிவிட்டாங்கன்னு சொல்லி வாயில வைத்து அழிச்சு சாப்பிடுறதுக்கா? அடுத்தவங்க சாப்பிட்டு எனக்கு வேணாம். நாங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும். கிளம்புங்க இங்க இருந்து.
போகதான் போறேன், பின்ன இங்கே இருக்க போற சொல்லுங்க பாப்போம். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போலாந்தே வந்து நான் வாரேன்.
பாத்தீங்களாங்க, அக்கா அக்கான்னு அடிக்கடிக்கு சொல்லிட்டு கிடப்பீங்க. அம்மா மாதிரி நீங்க. பாத்தீங்களா, உலகத்துல இருக்க எந்த அம்மாவும் தன் பிள்ளைக்கு கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாவோ. ஆனா உங்க அக்கா எப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கா பாருங்க. சொந்த வீடு வாங்கிட்டாங்களாமே, எம்மாடியோ. அப்ப எவ்வளவு பணம் சுட்டி இருப்பாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. என்ன பண்றது, எல்லாம் என் மண்டைக்கு லேட்டா தான் புரியுது. இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைச்சிருந்தா நான் வெளிநாட்டுக்கே போயிருக்க மாட்டேன். சே, இப்ப வேதனைப்பட்டு என்ன பிரயோஜனம்? சொந்த வீடே வாங்கிட்டாலும் அந்த பொம்பளை. ஐயோ ஐயோ ஐயோ, என் புருஷன் வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்ச காசுல அந்த பொம்பளை வீடு வாங்கிட்டா. ஆனா நாங்க ஒரு மோர் கூட வாங்கலையே.